பிரதமர் narendramodi நாட்டு மக்களுடன் தமது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும் மனதின் குரல் நிகழ்ச்சியின் 118வது அத்தியாயம் இன்று காலை 11 மணிக்கு அகில இந்திய வானொலி மற்றும் தூர்தர்ஷனில் ஒலிபரப்பாகிறது. மன் கி பாத் நிகழ்ச்சியில் நாட்டு மக்களுடனும் வெளிநாடுகளில் உள்ள மக்களுடனும் தனது எண்ணங்களை பிரதமர் narendramodi பகிர்ந்து கொள்கிறார். இந்த நிகழ்ச்சி ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷன் நெட்வொர்க், AIR செய்தி வலைதளம் மற்றும் நியூஸ் ஆன் ஏர் மொபைல் செயலி ஆகியவற்றின் வலையமைப்பிலும் ஒலிபரப்பாகும். இலங்கையின் யாழ்ப்பாணத்தில் கலாச்சார மையம் ஒன்றுக்கு திருவள்ளுவரின் பெயர் சூட்டப்பட்டதற்கு பிரதமர் narendramodi வரவேற்பு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் இந்திய இலங்கை மக்களிடையே உள்ள கலாச்சார, மொழி சார்ந்த வரலாற்று மற்றும் பண்பாட்டு சிறப்பை இது காட்டுவதாக கூறியுள்ளார். மகா கும்பமேளா ஏற்பாடுகள் சிறப்பாக நடத்தப்படுவது வரலாற்று சாதனை என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடிய பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் உலகின் மிகப்பெரிய விழாவில் கோடிக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டுள்ளதாக கூறினார். இதற்கான ஏற்பாடுகளை உத்தரப்பிரதேச மாநில அரசு மிகச்சிறப்பாக செய்துள்ளதாக கூறிய ராஜ்நாத் சிங், இது முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தின் அர்ப்பணிப்பையும் திறனையும் தலைமைத்துவத்தையும் எடுத்துக்காட்டுவதாக தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீரின் ரஜோரி மாவட்டத்தில் பரவி வரும் மர்ம நோய் குறித்து விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டுள்ளது. அந்த மாவட்டத்தில் உள்ள பாதல் கிராமத்தில் மர்ம நோய் ஒன்று பரவி வருகிறது. இதனால் அந்த கிராம மக்கள் பெரும் பீதி அடைந்துள்ளனர். கடந்த மாதத்திலிருந்து இதுவரை 16 பேர் மர்ம நோய்க்கு உயிரிழந்துள்ளனர். மேலும் 38 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். நோய் குறித்து தேசிய வைராலஜி நிறுவனம், தேசிய நோய் கட்டுப்பாட்டு மையம், சண்டிகர் முதுநிலை மருத்துவ நிறுவனம் உள்ளிட்ட அமைப்புகளின் நிபுணர்கள் இந்த நோய் குறித்து ஆய்வு செய்து வருகின்றனர். எனினும் இதுவரை இந்த நோய்க்கான காரணம் குறித்து எதுவும் கண்டறியப்படவில்லை. நோய்க்கான காரணம் குறித்து உறுதியான தகவல் தெரியாத நிலையில் இது குறித்து விசாரணை நடத்துவதற்காக 11 உறுப்பினர்களை கொண்ட சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீர் காவல்துறை இந்த குழுவை அமைத்துள்ளது. இந்த குழுவினர் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு சென்று சான்றுகளை சேகரித்து அப்பகுதி மக்களிடம் நோய் குறித்து விசாரணை நடத்தியுள்ளனர். பிரபல இந்தி நடிகர் சைஃப் அலிகானை கத்தியால் குத்திய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மகாராஷ்டிர மாநிலம் மும்பையில் உள்ள பாந்திரா பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் சைஃப் அலிகான் வசித்து வருகிறார். கடந்த 11ஆம் தேதி அதிகாலை வீட்டிற்குள் புகுந்த மர்ம நபர் அவரை 6 முறை கத்தியால் குத்தியுள்ளார். இதில் படுகாயமடைந்த சைஃப் அலிகான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவரை கத்தியால் குத்திய நபரை காவல்துறை கைது செய்துள்ளனர். மகாராஷ்டிர மாநிலம் தானேவில் அவரை கைது செய்த போலீசார் அவர் குற்றத்தை ஒப்புக்கொண்டதாகவும் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர் தனது பெயரை முதலில் விஜயதாஸ் என்றும் பின்னர் முகமது சஜத் என்றும் கூறியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர்.
பொங்கல் பண்டிகை விடுமுறை முடிந்து ஊர் திரும்புவதற்கு வசதியாக தமிழகம் முழுவதும் இன்றும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இது தொடர்பாக அரசு விரைவு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர் வெளியிட்ட அறிக்கையில், ஜனவரி 15 முதல் ஜனவரி 19ஆம் தேதி வரை சென்னைக்கு தினசரி இயங்கக்கூடிய 2092 பேருந்துகளுடன் 5290 சிறப்பு பேருந்துகளும் பிற ஊர்களிலிருந்து 6926 பேருந்துகளும் என்று மொத்தம் 22,676 பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் காசா இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தம் இன்று முதல் அமலுக்கு வருகிறது. இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பினர் இடையேயான போர் 15 மாதங்களாக நீடித்து வந்தது. 46,000 பேர் உயிரிழந்த நிலையில் போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்கா, எகிப்து, கத்தார் உள்ளிட்ட நாடுகள் முயற்சித்து வந்தன. 15 மாத காசா போரை முடிவுக்கு கொண்டு வர இஸ்ரேல் ஹமாஸ் இடையே ஒப்பந்தம் ஏற்பட்டது. இதில் 6 வார காலம் போரை நிறுத்துவது, பிணை கைதிகளை பரிமாறிக்கொள்வது என்பன உள்ளிட்டவை அடங்கும். இந்த ஒப்பந்தத்திற்கு இஸ்ரேல் நாட்டின் பாதுகாப்புக்கான அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதனை அடுத்து இன்று முதல் போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கனடா பிரதமர் பதவிக்கு போட்டியிடுவதாக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அந்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திர ஆர்யா அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். கர்நாடகாவை பூர்வீகமாக கொண்ட அவர் கடந்த 2006ஆம் ஆண்டு கனடாவிற்கு குடிபெயர்ந்தார். இந்தியா கனடா ஒட்டாவா தொழில் கூட்டமைப்பின் தலைவராகவும் அவர் பதவி வகித்துள்ளார். கனடா நாடாளுமன்ற கீழவையின் உறுப்பினராக 3 முறை சந்திர ஆர்யா தேர்வு செய்யப்பட்டுள்ளார். கனடாவில் காலிஸ்தான் ஆதரவாளர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்ட சந்திர ஆர்யா தற்போது பிரதமர் பதவிக்கு போட்டியிடுகிறார்.